திமுக எம்பி ஆகிறார் விஜய பிரபாகரன், ஸ்டாலின் அதிரடி அறிவிப்பு. அதிர்ச்சியில் உறைந்த அதிமுகவினர். அதாவது நாடாளுமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்றக் கழகத்துடன் எழுதப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறும் மாநிலங்களவை தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒரு இடம் ஒதுக்கப்படும் என்று முடிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் ஜூன் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள ஆறு தமிழக நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கான தேர்தலில் கமல்ஹாசனை மக்கள் நீதி மய்யம் கட்சியின் வேட்பாளராக அறிவிக்க மக்கள் நீதி மய்யம் கட்சியின் செயற்குழு ஒருமனதாக முடிவு செய்துள்ளது. மக்களவை தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் வேட்பாளரான கமல்ஹாசனுக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையிலான கூட்டணி கட்சிகள் தங்களின் அதிகபட்ச ஆதரவை வழங்க வேண்டும் என்று மக்கள் நீதி மய்யம் கட்சியின் செயற்குழு கேட்டுக்கொண்டுள்ளது. தமிழகத்திலிருந்து ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக ராஜ்யசபா எம்பிகளான M Shanmugam, Mohammed Abdullah, P Wilson, PMK M P Anbumani, AIADMK M P Chandrasekaran, MDMK M P Vaiko ஆகியோரின் பதவிக்காலம் ஜூலை இருபத்தி நான்காம் தேதியுடன் முடிவடைகிறது. இந்த நிலையில் தமிழக புதிய ராஜ்யசபா உறுப்பினர்களை தேர்வு செய்ய ஜூன் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறும் என தலைமை தேர்தல் கமிஷன் சமீபத்தில் அறிவித்தது. இந்த சூழலில் மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஏற்கனவே ஒப்புக்கொள்ளப்பட்டபடி மக்கள் நீதி மய்யமுக்கு ஒரு வாய்ப்பும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் தேமுதிகவின் பொதுச் செயலாளரான Premalatha விஜயகாந்த் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது Premalatha தேமுதிகவுக்கு மாநிலங்களவை சீட் தருவது அதிமுகவின் முக்கிய கடமை. மாநிலங்களவையில் சீட் கொடுக்கவில்லை என்றால் பின்னர் நான் பார்த்துக் கொள்வேன். பொறுத்தவர்கள் பூமி ஆழ்வார்கள். நாங்கள் பதட்டமின்றி தெளிவாக உள்ளோம். தேமுதிகவிற்கு கண்டிப்பாக ஒரு சீட் வழங்க வேண்டும். இல்லையென்றால் எங்கள் சார்பில் முக்கிய முடிவுகள் எடுக்க நேரிடும் என்று பகிரங்கமாக Premalatha விஜயகாந்த் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது அவர் எடுக்கப் போகும் முடிவு என்னவென்றால், தேமுதிகவை திமுகவுடன் இணைத்துவிட்டு விஜய பிரபாகரனுக்கு எம்பி பதவியை வழங்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலினிடம் கேட்டுக்கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அதிமுக மாநிலங்களவையில் சீட் தரவில்லை என்றால் Premalatha கண்டிப்பாக இந்த முடிவை எடுக்க நேரிடும் என்று தற்போது அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி விஜய பிரபாகரன் மற்றும் Premalatha இருவரும் இணைந்து முதல்வர் ஸ்டாலினிடம் பேசியதாகவும் சொல்லப்படுகிறது. இவர்களது ரகசிய சந்திப்பு தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. முதல்வர் ஸ்டாலினும் விஜய பிரபாகரனுக்கு எம்பி பதவியை வழங்குவதில் ஆர்வமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.